Hi friends, this is Ahmed. Welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக எங்கே நிற்கிறோம்னாக்க சோழமாதேவியில் நிற்கிறோம். ஜெயா நகருக்கு பக்கத்தில் சோழமா நகர் எக்ஸ்டென்ஷன் இது. இது வந்து இப்போ நம்ம எனக்கு பின்னாடி இருக்குது 40 அடி ரோடு. இங்கே வந்து ஒரு 6 பிளாட் வருது. ரொம்ப ரொம்ப கம்மியான விலையில டிடிபியாவே கொடுத்துருவாங்க. டிடிசிபி அப்ரூவ் பிளாட்டே கொடுத்துருவாங்க. இது எல்லாமே ரீசேலுக்கு தான் இருக்குது. இங்கே ஒரு பிளாட்டும் ஓனர்கிட்ட கிடையாது, எல்லாமே விற்பனை ஆயிடுச்சு. இப்போ ரீசேல் பிளாட் வந்து ஒரு 6 பிளாட் வருது. அந்த நம்ம ஃப்ரண்ட் வியூ நம்ம பார்த்துருவோம். நீங்கள் விற்கணும்னு நினைக்கிற உங்களுடைய சொத்துக்களை எங்களை trichy property மூலமாக இலவசமாக விளம்பரம் செய்யறதுக்கும் அல்லது புதிதாக சொத்துக்கள் வாங்குறதுக்கும் கீழே கொடுத்துருக்க நம்மள எங்களை எப்போனாலும் கான்டாக்ட் பண்ணலாம். இப்போ அவங்க ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். இப்போ இதுதான் மெயின் ரோடு, அதாவது சோழமாதேவியோட மெயின் ரோடு, பஸ் ரோடு இது. இப்போ இங்கேருந்து ஒரு 200 மீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த 40 அடி ரோடு இது. இந்த 40 அடி ரோட்டில் வந்தாக்க இதில் தான் இருக்குது பிளாட்டு. இது வந்து 30 அடி ரோடு, இதுவும் 40 அடி ரோடு. இப்போ இது வந்து 30 அடி ரோடு. இப்போ இந்த 3 ஏரியாலுமே நமக்கு பிளாட் இருக்கு. இப்போ இதில் வந்து கார்னர் பிளாட் ஒன்று இருக்குது. மேற்கு பார்த்த மாதிரி 2 பிளாட் இருக்கு. அதாவது 2800 சதுரடி, 2800 சதுரடிக்கு அளவில் 2 பிளாட் இருக்கு. அதாவது வடக்கு மேற்கு பார்த்த பிளாட்டு 40க்கு 70 சதுரடி அளவு 2800 சதுரடி. ரொம்ப ரொம்ப கம்மியான விலையில் வருது. இந்த பிளாட்டு தான் அது. பிளாட் நம்பர் 38, 39 2 பிளாட் வருது. இதுக்கு அங்கிட்டு இன்னும் கூட கொஞ்சம் கம்மியாக எடுக்கலாம். ஏன்னா இது வந்து மெயின்ல இருக்கு, கொஞ்சம் முன்னாடி இருக்கு. இதுல ஒரு 2 பிளாட் வருது. இது 2400 சதுரடி பிளாட்டு இருக்கு. பத்து மாதிரி 2 பிளாட் இருக்கு.
தெற்கு கிழக்குல ரெண்டு.
தெற்கு கிழக்குல 2 இருக்கு. எல்லாமே 2400 சதுரடி. சதுரடி ஒரு சதுரடியோட விலை வந்து ரொம்ப கம்மியான விலை. சுத்தியிலும் பாருங்க, சுத்தியிலும் குடியிருப்புகள் இருக்கு. பக்கத்துல ஃபுல்லா வீடுகள் இருக்கு. உடனே வீடு கட்டி கூடி வரலாம். டிடிசிபி அப்ரூவ் பிளாட்டு. எல்லா வசதிகளுமே இங்க இருக்கு. ஆனா திருவெறும்பூர் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து கரெக்டா ஒரு 5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் வரும் இது. இதுக்கு பக்கத்துல இங்கிருந்து IT park ஒரு 200-300 மீட்டர்லயே IT park இருக்கு. ஸோ OFT Anna Nagar இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு அரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல இருக்கு. கம்மியான விலையில வருது. விருப்பம் கான்டாக்ட் பண்ணுங்க, கம்மியான விலையில வாங்கிடலாம். Thank you for வாட்சிங் trichy property.